சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பின்னர் மீண்டும் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கும் பத்திரிகை பார்வையோடு இணைந்திருக்கலாம். கைவசம் 4 பத்திரிகைகள் கிடைத்திருக்கின்றன. முதலிலே ஈழநாட்டு பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம். இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பிடலாக வடக்கு கிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்திக்கு தனி நிதி ஒதுக்கீடு, முன்மொழிவுகளை உடன் தயாரிக்குமாறு ஆளுநர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விசேட பணிப்புரைக்கு அமைவாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் துரித அபிவிருத்திக்கென தனியான நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படவுள்ளது. இதனை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் மாகாணத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அபிவிருத்தி திட்டங்களுக்கான முன்மொழிவுகளை உடனடியாக தயாரிக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் மாகாண உயர் அதிகாரிகளுடன் நேற்று திங்கட்கிழமை மாலை நடைபெற்ற விசேட கலந்துரையாடலிலேயே ஆளுநர் இந்த அறிவித்தலை வழங்கினார் என்று இன்றைய பிரதான தலைப்பிடல் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள்ளே சர்வதேச சந்தையை இழக்கும் நிலையில் Ilankai தேயிலை. டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அழிவுகள் காரணமாக Ilangai தனது தேயிலைக்கான சர்வதேச சந்தைகளை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு தேயிலை வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் லுசாந்த டி செல்வா எச்சரித்துள்ளார் என்றொரு செய்தியும், டித்வா சூறாவளியால் Ilangai யில் 8 லட்சம் மாணவரின் கல்வி பாதிப்பு, ஐக்கிய நாடுகள் சபை அதிர்ச்சி அறிக்கை. டித்வா சூறாவளியின் கோர தாண்டவத்தால் Ilangai யில் 8 லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்களின் கல்வி பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. Ilangai யை அண்மையில் தாக்கிய டித்வா சூறாவளி ஏற்படுத்திய பேரழிவுகள் குறித்த அதிர்ச்சியூட்டும் தகவல்களை ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டுள்ளது. அண்மை கால வரலாற்றில் Ilangai எதிர்கொண்ட மிக மோசமான இயற்கை அனர்த்தங்களினால் ஒன்றாக டித்வா சூறாவளி மாறியுள்ளது. இதன் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்களில் மிகவும் நலிவடைந்த 6,58,000 பேருக்கு 2026 ஏப்ரல் மாதம் வரை அவசர உதவிகளை வழங்குவதற்காக மனிதநேய முன்னுரிமை திட்டம் செயற்படுத்துமாறும் கூறப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக Tamil தரப்புகளை ஒன்றிணைக்கும் சுவிஸ் தூதரக முயற்சி இடைநிறுத்தம். Ilangai யின் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு விடயத்தில் Tamil தரப்புகள் அனைத்தையும் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரும் நோக்கில் கொழும்பில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதரகத்தின் ஏற்பாட்டில் எதிர்வரும் 19ஆம் திகதி Tamil தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு இடையில் ஒழுங்குபடுத்தப்பட்ட விசேட சந்திப்பு இப்போது கால வரையறை குறிப்பிடாது தற்காலிகமாக தள்ளி வைக்கப்பட்டிருப்பதை தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது என்ற அந்த செய்தியும், டில்வின் India சென்றுள்ளதால் விரைவில் மாகாண சபை தேர்தல் கூறுகிறார் கரின் பெர்னாண்டோ என்ற ஒரு செய்தியும், புற்றுநோய் அபாயம் அதிகரிப்பு, நாட்டில் நாளாந்தம் சுமார் 100 புதிய புற்றுநோய் நோயாளிகள் பதிவாகி வருவதாக சுகாதார பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். புதிய புற்றுநோய் ஆரம்ப கால கண்டறிதல் மையம் திறப்பு நிகழ்வில் உரையாற்றிய அவர், தினமும் அவர் 40 பேர் புற்றுநோயால் உயிரிழப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார் என்ற அந்த செய்தியும், Ilangai யிலிருந்து வெளிநாடுகளுக்கு தப்பிய 103 பேருக்கு சிவப்பு பிடியாணை என்ற ஒரு செய்தியும், யாழ் பல்கலை ஊழியர் சங்கத்தின் பிரச்சனைகளுக்கு சாதகமான தீர்வு என்று ஒரு தலைப்பிடலோடு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் இனம் ஒன்றின் குரலாக 5 தசாப்தங்களாக அரசியல் பணிபுரிந்த உன்னத ஆளுமை மாவை கிளிநொச்சி நினைவேந்தலில் ஸ்ரீதரன் பாராட்டு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. மாவை என்னும் ஒரு அரசியல் பெருவிருட்சத்தின் விடைபெறுதல் என்பது வெறும் தனி மனித மறைவல்ல, அது ஒரு சகாப்தத்தின் மௌனம். ஈழத்தமிழர்களின் விடுதலை எனும் மிகப்பெரிய கனவுகளை சுமந்து தன் இளமை காலம் முதல் வெளிமூடும் இறுதி கணம் வரை அந்த கொள்கைக்காகவே வாழ்ந்த ஒரு பெருமனிதன் மாவை அண்ணன். சிறை மீண்ட செம்மலாய் ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி இனமொன்றின் குரலாக ஏறக்குறைய 5 தசாப்தங்கள் அரசியல் பணிபுரிந்த ஓர் உன்னத ஆளுமையின் பிரிவு இன்னமும் எங்களுக்குள் துயரினை தந்து கொண்டிருக்கின்றது என Ilangai தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக செம்மணி புதைகுழிகளுக்குள் இருந்து வெள்ளம் வெளியேற்றல் நடவடிக்கை. செம்மணி மனித புதைகுழிகளுக்குள் தேங்கி நின்ற மழைநீரை வெளியேற்றும் நடவடிக்கைகள் நேற்று திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 240 மனித எண்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 239 எண்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டு அகழ்வாய்வு பணிகளை முன்னெடுக்க இருந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் முதல் யாழில் பல்வேறு தடவைகள் கடும் மழை பெய்தமையால் புதைகுழிகளுக்குள் மழை நீர் தேங்கியது. இந்நிலையில் புதைகுழிகளுக்குள் தேங்கி நிற்கும் மழை நீரை வெளியேற்றும் நடவடிக்கை நேற்று திங்கட்கிழமை நல்லூர் பிரதேச சபையின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட்டது என்று அந்த செய்தியை காணக்கூடியதாக இருக்கிறது. மாணவர்களை இலக்கு வைத்து போதை வியாபாரத்தில் ஈடுபட்டவர் சிக்கினார். யாழ்ப்பாணத்தில் தனது குடும்பத்தினரின் பங்களிப்புடன் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த நபரை தாம் கைது செய்துள்ளதாக ஊர்காவற்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். ஊர்காவற்துறை புங்குடுதீவு பகுதிகளில் மாணவர்கள், இளைஞர்கள் ஆகியோரை இலக்கு வைத்து போதைப்பொருள் வியாபாரத்தில் ஒருவர் நீண்ட காலமாக ஈடுபட்டு வருவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த நபரின் நடமாட்டம் தொடர்பாக போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை குறித்த நபர் சட்டவிரோதமான முறையில் மதுபானத்தை விற்பனை செய்து செய்த எடுத்து சென்ற நிலையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக Ilankai போக்குவரத்து சபை நடத்துனரை போதையில் தாக்கிய இளைஞர் யாழில் கைது என்ற ஒரு செய்தியும், வடக்கு மாகாண கூட்டுறவு ஊழியர் ஆணைக்குழு தலைவராக பிரகாஷ் நியமனம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் உணவுப் பொருட்களின் விலைகளை மீண்டும் அதிகரிக்க வேண்டிய நிலை, உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவிப்பு. நாட்டில் நிலவும் தற்போதைய பொருளாதார சூழலில் எரிவாயு விலை மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றம் காரணமாக உணவகங்களில் விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்களின் விலைகளை மீண்டும் அதிகரிக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அகில Ilankai சிற்றுண்டிச்சாலை மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கர்ஷன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் மஞ்சள் நிற எரிவாயு சிலிண்டரின் விலை மீண்டும் 100 ரூபாயால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. முன்னர் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தபோது தற்போதைய ஜனாதிபதி ஒரே எரிவாயுவுக்கு நிறத்தை மாற்றி ஏன் இரண்டு விலைகள் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். ஆனால் இன்று அவரே ஆட்சியில் இருக்கும்போது நீல நிற எரிவாயு ஒரு விலையிலும் மஞ்சள் நிற எரிவாயு அதிக விலையிலும் விற்பனை செய்யப்படுவது ஏன்? எரிவாயு மாத்திரமின்றி சந்தையில் கீரிச்சம்பாவிற்கு 260 ரூபாய் கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் அது 340 ரூபாய் வரை சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுகிறது. கோழி இறைச்சி, தேங்காய் எண்ணெய் மற்றும் மீன் வகைகளின் விலைகளும் எவ்வித கட்டுப்பாடுமின்றி உயர்ந்துள்ளன. வர்த்தக மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சர் தூக்கத்தில் இருக்கிறாரா அல்லது இந்த திருட்டுகளுக்கு உடந்தையாக இருக்கிறாரா என்ற சந்தேகம் நமக்கு எழுகிறது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக வெளிநாடு முதலீடுகள் அதிகரிப்பு என்ற ஒரு செய்தியும், சடலம் மீட்பு. களுத்துறை வஸ்கடுவ பகுதியில் உள்ள தபால்பட்டி கரையில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் காணப்பட்ட சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் யாரென்று இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. சுமார் 60 வயது மதிக்கத்தக்க நபரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக வடமராட்சி கிழக்கில் 399 ஏக்கர் காணியை அபகரிக்க முயற்சி, மக்கள் கடும் எதிர்ப்பு. வடமராட்சி கிழக்கு மணற்காடு குடத்தனை வடக்கு பொற்பதி குடத்தனை கிழக்கு கிராம உத்தியோகத்தர்கள் பிரிவில் கோல்ப் விளையாட்டு மைதானத்துடன் கூடிய சுற்றுலா பொழுதுபோக்கு மையங்கள் அமைப்பதற்காக 399 ஏக்கர் காணியை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் நேற்று முன்தினம் தனியார் நிறுவனத்தால் மணற்காடு குடத்தனை வடக்கு பொற்பதி கிராம மக்களுடனான கலந்துரையாடல் மணற்காடில் நடைபெற்றது. இதில் குறித்த தனியார் நிறுவனத்தால் மக்களிடம் காணியை பெற்றுக்கொள்வதற்காக விருப்பம் கோரிய போது குறித்த பிரதேச மக்களால் தமது கிராம சூழலின் காணிகளை வழங்க முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர் என்ற அந்த செய்தியும், சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிரமதானமும் மரநடுகையும் என்ற தலைப்பிடலோடு அது சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள் தாங்கிய செய்தியும், யாழில் வெற்றுக்காணிக்குள் இருந்து ஒரு தொகை வெடிப்பொருட்கள் மீட்பு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக அரசியலமைப்பு பேரவை தலைமையிலிருந்து சபாநாயகர் தற்காலிகமாக விலக வேண்டும், தயாசிரி ஜெயசேகர கோரிக்கை.
பாராளுமன்றத்தின் முன்னாள் பிரதி பொதுச் செயலாளர் சமிந்த குலரத்னவினால் முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடு தொடர்பாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு முன்னெடுக்கும் விசாரணைகள் நிறைவடையும் வரை சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன அரசியலமைப்பு பேரவையின் தலைவர் பதவியிலிருந்து தற்காலிகமாக விலக வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கோரிக்கை வைத்துள்ளார் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக கருக்கலைப்பு நிலையம் நடத்திய வைத்தியர் கைது. பெருவேளையில் இயங்கி வந்த கருக்கலைப்பு நிலையம் ஒன்றில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது மருத்துவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றின் அடிப்படையில் வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளினால் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வாடிக்கையாளரை போன்று வேடமணிந்த புலனாய்வு அதிகாரி ஒருவர் கருக்கலைப்புக்காக நேரத்தை ஒதுக்கிக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் தேடுதல் அனுமதியை பெற்றுக்கொண்ட விசேட போலீஸ் குழு ஒன்று நேற்று முன்தினம் குறித்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டது. இந்த நடவடிக்கையின் போது மாறுவேடத்தில் சென்ற பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருக்கு கருக்கலைப்பு செய்ய தயாரான சந்தர்ப்பத்திலேயே இந்த சந்தேக நபரான மருத்துவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சுற்றி வளைப்பின் போது கருக்கலைப்பிற்கு பயன்படுத்தப்படும் பெருமளவிலான மருந்து வகைகளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக பட்டதாரிகள் ஆசிரியர் சேவையில் கிழக்கு மாகாணம் புறக்கணிப்பு. பட்டதாரிகள் ஆசிரியர் சேவையில் உள்ளீர்ப்பதற்காக வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்று மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. தமக்கான நியமனங்களை உறுதிப்படுத்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இதன்போது கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் மட்டு ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது என்ற அந்த செய்தியும், அரளி விதை நூல் வெளியீட்டு விழா என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், அம்பாறை கடற்கரையோரங்களில் பிளாஸ்டிக் கழிவுகள் தேக்கம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் கட்சி நிதிக்காக பெற்ற சம்பளத்தை மீள வழங்குமாறு கோரி வழக்கு, JVP முன்னாள் எம்பிக்கள் திட்டம். பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த காலத்தில் கட்சியின் நிதிக்காக பெற்ற மில்லியன் கணக்கான ரூபாய் சம்பளத்தை கோரி JVPயின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு கட்சி தலைவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர நடவடிக்கை எடுத்துள்ளது. ஜனாதிபதி சட்டத்தரணிகள் குழு ஒன்று அவர்களின் சட்ட முயற்சிகளுக்கு ஆதரவளித்து வருவதாக அறிய முடிகின்றது. மாகாண சபை உறுப்பினர்களாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் இருந்த காலத்தில் உறுப்பினர்களின் அனைத்து சம்பளங்களும் JVPயின் கட்சி நிதிக்காக பெறப்பட்டதாகவும் அந்த அத்தகைய கொடுப்பனவுகளை எடுப்பது சட்டவிரோதமானது என்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. மீனவர்களுடன் பேச்சுக்கு தயார் பிரதியமைச்சர் ரத்னகமகே தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும், மாகாண சபை தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் நாமல் ராஜபக்ச வலியுறுத்து என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழ நாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்பிரிதி நாளிதழினுடைய பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தமிழர்களின் பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்படுகின்றது, கிவுலோயா தெளிவூட்டல் கலந்துரையாடலில் சுட்டிக்காட்டு. கிவுலோயா திட்டம் மூலம் தமிழர்களின் பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்படுகின்றது என்று கிவுலோயா திட்டம் தொடர்பில் தெளிவூட்டல் கலந்துரையாடலில் நேற்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி தொடர்ச்சியாக பார்க்கையில், கிவுலோயா திட்டம் தொடர்பில் தெளிவூட்டல் கூட்டம் ஒன்று நேற்று மணலாறு பகுதியில் உள்ள மகாவலி அதிகார சபையின் பயிற்சி நிலையத்தில் இடம்பெற்றது. பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க மற்றும் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் ஆகியோர் தலைமையில் இடம்பெற்ற மேற்படி கூட்டத்தில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், வவுனியா, முல்லைத்தீவு மாவட்ட அரசு அதிபர்கள், பிரதேச செயலாளர்கள், பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கூட்டத்திற்காக திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் பிரதேசங்களைச் சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் கமக்கார அமைப்புகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக கூட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டாலும் Tamil பகுதிகளைச் சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் கமக்கார அமைப்புகளுக்கு முறையாக அறிவிக்கப்படவில்லை. இது தொடர்பில் கூட்டத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ப. சத்தியலிங்கம் அவர்களால் அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டது. மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் கிவுலோயா திட்டம் தொடர்பிலான நீண்டதொரு ஆவண விளக்கத்தை வழங்கியிருந்தார். இதன் பிற்பாடும் பல்வேறு வாத பிரதிவாதங்கள் திட்டம் தொடர்பில் இடம்பெற்றது. இதன்போது கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ப. சத்தியலிங்கம் அவர்கள் நீண்டதொரு விளக்கத்தினை பாதிக்கப்படும் Tamil மக்களின் சார்பாக நிகழ்த்தியிருந்தார். கிவுலோயா திட்டமானது 1983 குடியேற்றப்பட்ட சிங்கள மக்களின் நீர்த்தேவையை பூர்த்தி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட திட்டமாகும். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்திலேயே இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட முயற்சிக்கப்பட்ட போதும் அது கிடப்பில் போடப்பட்டது. அதாவது குறித்த பகுதியில் இதுவரை ஒரு போகம் விவசாயம் செய்யும் விவசாயிகள் இத்திட்டம் நடைமுறைக்கு வந்தால் 2 போகம் விவசாயம் செய்யும் நிலையை உருவாக்குவதே இத்திட்டத்தின் நோக்கமாக காணப்பட்டது. இந்த திட்டத்தில் பயனடையும் தரப்பினர் பற்றியே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கிம்பிலிவெவ பகுதியில் 37 வீடுகள் நீருக்குள் மூழ்கின்றமை உள்ளிட்ட பயனடையும் தரப்பினர் தொடர்பான விடயங்களே தெரிவிக்கப்படுகிறது. ஆயினும் கிவுலோயா நீர்த்தேக்கத்தின் நீரேந்து பகுதிக்குள் அகப்பட்டு பாதிக்கப்படும் வவுனியா வடக்கு Tamil மக்களின் பூர்வீக நிலமான வெடிவைத்தகல், மருதோடை ஆகிய Tamil கிராம சேவையாளர் பிரிவுகள் தொடர்பில் எதுவித விடயங்களும் இத்திட்ட முன்மொழிவில் குறிப்பிடப்படவில்லை என குற்றம் சாட்டினார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் செம்மணி மனித புதைகுழிக்குள் தேங்கி நின்ற மழைநீர் அகற்றம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், செம்மணி புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு மார்ச் 16ஆம் தேதி அறிவிப்பு. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான தீர்மானம் எதிர்வரும் மார்ச் 16ஆம் தேதி அறிவிக்கப்படும் என யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் நேற்று திங்கட்கிழமை அறிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியோடும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக பொன்னாலையில் மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு, அதேபோல யாழில் ஈபோச நடத்துனரை தாக்கிய இளைஞன் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு கோதபாயவுக்கு அழைப்பு என்ற செய்தியும், மாகாண சபை தேர்தலை விரைவாக நடாத்துங்கள் நாமல் வலியுறுத்துகின்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல கட்டமிடப்பட்ட செய்தியாக 100 புற்றுநோயாளிகள் தினசரி அடையாளம் காணப்படுகிறார்கள், பிரதி அமைச்சர் வைத்தியர் ஹம்சக தெரிவிப்பு என்ற செய்தியோடும், Tamil கட்சிகளை ஒன்றிணைக்கும் சுவிஸ் தூதரகத்தின் முயற்சியை நிறுத்தம் என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஓய்வு நிலைய அதிபர் பரஞ்சோதி காலமானார். கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையின் ஓய்வு நிலைய அதிபர் பரஞ்சோதி காரைநகரில் நேற்று காலமானார் என்ற செய்தியோடும், பொது இடங்களில் கழிவுகளை வீசினால் கடும் நடவடிக்கை சாகவச்சேரி நகரசபை தவிசாளர் ஸ்ரீ பிரகாஷ் தெரிவிப்பு. சாகவச்சேரி நகராட்சி மன்ற எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் பொது இடங்களில் வெற்றிலை துப்புபவர்கள் மற்றும் கழிவுகளை வீசுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அதே வேளையில் தண்ட பணமும் அறவிடப்படும் என சாகவச்சேரி நகரசபை தவிசாளர் ஸ்ரீ பிரகாஷ் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய விளையாட்டு செய்திகளுக்குள் தேசிய மட்ட கால்பந்து போட்டி இறுதிப் போட்டியில் மோதவுள்ள மகாயனா ஜூனியன் கல்லூரி அணிகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், 14 வயதுக்குட்பட்டோருக்கான தேசிய கால்பந்தாட்ட போட்டி சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி தகுதி என்ற செய்தியோடும், T20 உலகக்கோப்பை India வுடன் விளையாட நிபந்தனைகள் விதித்தது பாகிஸ்தான் என்ற செய்தியும் விளையாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. வடக்கு மாகாண கூட்டுறவு ஊழியர் ஆணைக்குழுவின் தலைவராக நியமனம் பெற்ற பிரகாஷிற்கு வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்களால் ஆளுநர் செயலகத்தில் வைத்து நியமன கடிதம் நேற்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டது என்று அது தொடர்பான புகைப்படமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு நிவாரணம் உலக வங்கி நிதியுதவி அமைச்சர் அறிவிப்பு. விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான உலக வங்கி உதவியின் கீழ் 2.5 பில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக கமத்தொழில் மற்றும் கால்நடை வழங்கல் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், திருமலை புத்தர் சிலை விவகாரம் விளக்கமறியல் நீடிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய குறைகள் அரங்கிலே நெரோச் அவர்களுடைய அறிவாலயத்தின் முன்னே குப்பைகள் கொட்டுவதோ என்ற தலைப்பிலே குறைகள் அரங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தெற்காசியாவின் மிகச்சிறந்த நூலகங்களில் ஒன்றாகவும் யாழ்ப்பாணத்தின் கலாச்சார மற்றும் வரலாற்று அடையாளமாகவும் யாழ்ப்பாண பொது நூலகம் காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் விரும்பி செல்லும் இடமாகவும் யாழ் பொது நூலகம் விளங்குகிறது. அதனை சூழவுள்ள பகுதிகள் இன்று குப்பைகளாலும் பொழுத்தின் கழிவுகளாலும் தம் பொலிவை இழந்து வருகின்றன. குறிப்பாக சுப்பிரமணிய பூங்காவிற்கு முன்பாக உள்ள சப்பல் வீதியில் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தை அண்டிய பகுதியில் தினமும் அதிகளவிலான கழிவுகள் கொட்டப்படுவது கவலைக்குரிய விடயமாகும். நூலகத்தையும் பூங்காவையும் பார்வையிட வருபவர்கள் வீதியோரங்களில் சிதறி கிடக்கும் கழிவுகளை பார்த்து முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்பகுதிகளில் பொலித்தீன் உரைகள், பிளாஸ்டிக் போத்தல்கள் மாத்திரமன்றி பயன்படுத்தப்பட்ட சிறுவர்களுக்கான பம்பஸ்கள் கூட சிதறி கிடக்கின்றன. இதனால் அவ்விடத்தில் துர்நாற்றம் வீசுவதோடும் நுளம்பு தொற்று நோய்கள் பரவும் அபாயமும் காணப்படுகிறது. இவ்வாறான செயற்பாடுகளை தவிர்ப்பதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி அதனூடாக குப்பை வீசுபவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தண்டம் விதிப்பதனூடாக குப்பை கொட்டுவதை கட்டுப்படுத்த முடியும். அதிகாரிகள் ஒரு பக்கம் தண்டம் விதிப்பது ஒரு புறம் இருக்க, எனது நகரம் எனது பெருமை என்பன ஒவ்வொரு பிரஜைக்கும் வர வேண்டும். கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஓரிடத்தில் குப்பை கொட்டுவது என்பது எமது கலாச்சாரத்துக்கு இழைக்கப்படும் அவமானமாகும். எனவே யாழ் மாநகர சபை அதிகாரிகள் இதனை கவனத்தில் கொண்டு கிளீன் யாழ்ப்பாணமாக மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலம்புரியினுடைய குறைகள் அரங்கு பிரசுரமாகி இருக்கிறது.
போதைப் பொருளுக்கு அடிமையான சாரதிகளை சேவையில் ஈடுபடுத்த வேண்டாம், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எச்சரிக்கை. போதைப் பொருட்களுக்கு அடிமையான சாரதிகளை சேவையில் இணைத்தால் பேருந்து உரிமையாளர்களின் வாகன அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார் என்ற செய்தியும், 500 மெட்ரிக் டன் அரிசியை வழங்கியது மியன்மார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் அதிகாரங்களுக்கு அடிபணிய மாட்டோம், ஈரான் வெளியுறவு அமைச்சர் உறுதி என்ற செய்தியும், அடுத்தடுத்து இடிந்து விழுந்த கட்டடங்கள் 9 பேர் பலி, லெபனானில் துயரம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, 10 ஆண்டுக்குள் நிலவில் நகரம், எலான் மஸ்க் நம்பிக்கை, ஜப்பானில் மீண்டும் ஆட்சியை பிடித்தார் பிரதமர் தகாய்ச்சி என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக மக்களின் எதிர்பார்ப்பை மதித்த யாழ் போலீஸ் பொறுப்பதிகாரி என்ற தலைப்பிலே வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம். அதேபோல உள்நாட்டு செய்திகளுக்குள் எந்த கட்சியுடனும் இணைந்து செயற்பட வேண்டிய அவசியமில்லை, நாமல் ராயபக்ச தெரிவிப்பு, கச்சதீவு வருடாந்த திருவிழா கடற்படை முன்னாயத்த நடவடிக்கை என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், ரூபாய் 80 லட்சம் பெறுமதியான கிருமி நாசினிகளுடன் இரு சந்தேக நபர்கள் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் டித்வாவுக்கும் மாகாண தேர்தலுக்கும் முடிச்சு போடும் அரசாங்கம், உதய கம்மன்பில காட்டம். டித்வா புயல் தாக்கத்தால் மாகாண சபை தேர்தலை நடாத்தாமல் இருக்க தீர்மானித்துள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளமை நகைப்பிற்குரியது என பிவிதுருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதயகம்மன்பில தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாளிதழுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பிடலாக அடுத்த கட்ட அகழ்வு எப்போது, மார்ச் 16ஆம் தேதி தீர்மானம். செம்மணி புதைகுழியில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கான திகதி தொடர்பில் மார்ச் மாதம் 16ஆம் திகதி தீர்மானம் எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. கடந்த வழக்கு தவணையில் தீர்மானிக்கப்பட்டதற்கு அமைய புதைகுழிகளுக்குள் தேங்கி நின்ற நீர் நேற்று அகற்றப்பட்டது. யாழ்ப்பாணம் நீதவான் எஸ். லெனின் குமார், சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவன் உள்ளிட்ட அதிகாரிகள் சட்டத்தரணிகள் முன்னிலையில் நீரை அகற்றும் பணி நடைபெற்றது. சட்டத்தரணிகளான VS Niranjan, Ranitha Gnanaraja, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர், போலீசார் உள்ளிட்ட பலரும் இதன் போது பிரசன்னமாகியிருந்தனர். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் 5000 லிட்டர் கொள்ளளவுடைய பவுசர் மூலமும் நல்லூர் பிரதேச சபையின் 3000 லிட்டர் கொள்ளளவுடைய பவுசர் மூலமும் புதைகுழியிலிருந்து அண்ணளவாக 91,000 லிட்டர் தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. இதனை அடுத்து வழக்கு மார்ச் மாதம் 16ஆம் திகதிக்கு தவணையிடப்பட்டது. அன்றைய தினமே அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை எப்போது ஆரம்பிப்பது என்ற தீர்மானம் எடுக்கப்படும் என்று அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்க பிரச்சினை சுமூகமான முறையில் தீர்வு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் மற்றும் முறைப்பாடுகளுக்கு சுமூகமான முறையில் தீர்வு வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஊதிய உயர்வு, மேலதிக நேர கொடுப்பனவு, நிரந்தர மற்றும் உள்ளக பணியிட வெற்றிடங்களை நிரப்புதல், கடமையின் போது உயிரிழந்த பணியாளருக்கான இழப்பீடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் அண்மையில் போராட்டத்தை முன்னெடுத்தனர். அத்துடன் நேற்று மாலைக்குள் தீர்வு கிடைக்காவிட்டால் இன்று முதல் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபடவும் தீர்மானித்திருந்தனர். இதனை அடுத்து துணைவேந்தர் தலைமையில் நேற்று நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போது பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினரின் கோரிக்கை தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. இதன்போது சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகளும் இன்னும் சில பிரச்சனைகளுக்கு சாதகமான முறையில் வாக்குறுதியும் வழங்கப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் மூன்றாம் கட்ட அகழ்வு 8 வாரங்கள் நீளும், அதற்கான பட்ஜெட் சமர்ப்பிப்பு என்ற ஒரு செய்தியும், நயினாதீவு குறிகட்டுவான் படகு சேவை நேரம் மாற்றம் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. கட்டுப்பாட்டை இழந்து மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞர் ஒருவர் பலி என்ற ஒரு செய்தியும், தேசிய மட்ட மகளிர் கால்பந்தாட்டம் மகாஜன யூனியன் அணிகள் இறுதியில் நாளை பல பரீட்சை என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக போக்குவரத்துக்கு இடையூறு, பெருமளவு மாடுகள் பிடிப்பு, புதுக்குடியிருப்பு பிரதேச சபை நடவடிக்கை என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் திருமலை புத்தர் சிலை விவகாரம் 10 பேரின் மறியல் மீண்டும் நீடிப்பு. திருகோணமலை கடற்கரையில் புத்தர் சிலையை வைத்த விவகாரம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 4 பிக்குகள் உள்ளிட்ட 10 பேரினதும் விளக்கமறியல் நாளை வரை மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது என்று அது தொடர்பான செய்தியும், 5 நாட்களை கடந்து மீனவர்கள் போராட்டம், ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக மீனவர்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் சத்தியாகிரக போராட்டம் நேற்றுடன் 5வது நாளாகவும் எவ்வித தீர்வுகளுமின்றி தொடர்கின்றது என்ற அந்த செய்தியும், டித்வா புயலால் அழிந்த பண்ணைகளுக்கு ரூபாய் 3.2 பில்லியன் இழப்பீடு என்று செய்தியும், மின்சார வேலியை உடைத்து ஊருக்குள் புகும் யானைகள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் தேசிய சாதனை படைத்த மாணவர்கள் கௌரவிப்பு என்ற ஒரு தலைப்பிடலோடு அது தொடர்பான புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரமாகி இருக்கிறது. மேல் நீதிமன்றங்களில் குவிந்துள்ள சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகள். நாடாளாவிய ரீதியில் உள்ள மேல் நீதிமன்றங்களில் 4289 சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது என்று அது தொடர்பான செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. அரசு சேவைகளை வலுப்படுத்த அர்ப்பணிப்புடன் நடவடிக்கை, அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்திகளுக்குள் எப்ஸ்டீபனின் ஆவணங்களினால் ஆட்டம் காணும் உலக அரசியல். அமெரிக்காவின் மறைந்த கோடீஸ்வரர் மற்றும் பாலியல் குற்றவாளியான ஜெப்ரி எப்ஸ்டீபன் தொடர்பான 30 லட்சம் பக்கங்களை கொண்ட ரகசிய ஆவணங்கள், 1.8 லட்சம் புகைப்படங்கள் மற்றும் 2000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் என்பன அமெரிக்க நீதித்துறையால் கடந்த ஜனவரி 30ஆம் தேதி முதல் பிப்ரவரி 7 வரை வெளியிடப்பட்டுள்ளன என்று அது தொடர்பான செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளினுடைய முக்கிய செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது.